உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்த 10 சட்ட முன்வரைவுகளும் சட்டமாக நடைமுறைக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசிதழில் வெளியீடு. பாஜக அதிமுக கூட்டணி உருவானதில் இருந்து திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதாக ஜி.கே. வாசன் விமர்சனம். இ-பாஸ் கட்டாயம் என தீர்ப்பளித்த நீதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து உதகை முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பு. பாஜகவுக்கு திமுக மறைமுக கூட்டாளி, அதிமுக பகிரங்க கூட்டாளி என தவெக தலைவர் விஜய் விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி அருகே குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்க மலை கிராம மக்கள் கோரிக்கை. கும்பகோணம் அருகே நடைபெற்ற சீனிவாச பெருமாள் கோவில் தேரோட்டத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. அதிமுகவின் இறுதி பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்து விட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami சாடல். கோவையிலிருந்து குமரிக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு இருசக்கர ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சிவசங்கர். பெரம்பலூர் மாவட்டம் அகரத்தில் மின் கசிவினால் 3 கடைகளில் தீ விபத்து. 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். சித்திரைக்கனி திருவிழாவை முன்னிட்டு கோவை உக்கடம் சந்தைக்கு பலா, வாழை உள்ளிட்ட பழங்களின் வரத்து அதிகரிப்பு.